அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் 200 அடி போர்வெல் ஆழத்திலிருந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற வகையில் 2 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். முழுசுமே தென்னை மரங்கள் சூழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு பண்ணை தோட்டம் தான் இது. இந்த தென்னை மரம் நல்ல உயரமாக இருக்கிறபடியால் இந்த இடத்துல பேனல் வைக்கிறதுக்கான இடத்த வந்து நம்ம இந்த கார்னர் பிளேஸாக செலக்ட் பண்ணியிருக்கிறோம். இதை உள்ளே வர்றதுக்கான ரோடு பாதை. இதில் இருந்துட்டு இந்த தோட்டத்துக்கு உள்ளே வந்துக்கலாம். இந்த உள்ளே வர்ற பாதையில் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு 240 அடி போர்வெல் ஆழம் போட்டிருக்காங்க. நம்ம ஒரு 210 அடி மோட்டார் வச்சு கொடுத்துருக்கோம். அந்த இடத்துல ஒரு 2 HPக்கான solar water pump system A to Z complete பண்ணியிருக்கிறோம். நம்பர் ஆஃப் பேனல் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா 7 பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். வழக்கம் போல் 7 அடி உயரம் கொண்டதான GS structure அமைப்பு, அதுக்கான கண்ட்ரோலர் எல்லாமே ப்ராப்பராக பண்ணியிருக்கிறோம். லைட்னிங் அரஸ்டர், எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் அடங்குற வகையில் ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனில் விவசாய இடத்துல PMSM டெக்னாலஜிக்கான மோட்டார் தான் பயன்படுத்துகிறோம். எங்களோட PMSM டெக்னாலஜிக்கான மோட்டார் ACDC ரெண்டுலேயுமே பயன்படுத்த முடியும். எங்களோட மோட்டாருக்கு விவசாய இடத்துல 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட விவசாய இடத்துல சோலார் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். எங்களோட கண்ட்ரோலருக்கும் 3 வருஷம் வாரண்டியோட பண்ணுறோம். சோலார் பேனல்களுக்கு 25 வருட உத்தரவாதத்தோட பண்ணுறோம். எங்களோட சோலார் MPPT controller மூலமாக மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி இருக்குது. இந்த சைட்டில் நம்ம பேனல்லாம் கீழே வச்சு மோட்டார் ஆன் பண்ணி ரன் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரக்சர் போட்டு வேலையை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நாகர்கோயிலிருந்து ராஜாக்காமங்கலம் போகக்கூடியதான ரோடு, பருத்திவளை ஜங்ஷனில் இருந்துட்டு உள்ளே வந்தீங்க அப்படின்னா அனந்தநாடார்குடின்ற இடத்துல தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது போன்றதான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்களோட விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர் மற்றும் கிணத்துக்காக தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் விவசாய இடத்துக்கும் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.